வணக்கம் மக்களே, welcome to Sowmiya channel. மக்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை வந்து பெண்களுக்கு செய்கின்ற பாவம் எப்படி பிள்ளைகளை வந்து சேரும் அப்படின்னு ஒன்ற டைட்டிலில் நம்ம ஒரு கதை பார்க்க போகிறோம். அதாவது பெண் பாவத்தின் கர்மா அப்படின்னு ஒரு கதை பார்க்க போகிறோம். இந்த கதை உள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஒரு லைக் போடுங்க. வாங்க கதை உள்ள போகலாம். அது ஒரு அழகான இயற்கை வளம் மிகுந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு வியாபாரி தன் மனைவியுடன் ஆனந்தமாக இருந்தார். அவர் வாரத்திற்கு நான்கு அல்லது ஐந்து நாட்கள் வெளியூரில் தங்கி வேலை பார்க்கும் ஒரு வியாபாரி. வீட்டிற்கு வரமாட்டார். வாரத்தில் நான்கு அல்லது ஐந்து நாட்கள் வெளியூரில் தங்கி வேலை செய்பவர். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் அதே ஊரைச் சேர்ந்த ஒரு வாலிபர் அந்த வியாபாரியை அவர் செய்யும் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த வியாபாரியை பார்த்து, நானும் உங்களிடம் சேர்ந்து வியாபாரம் செய்ய ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். உடனே அந்த வியாபாரியும் அவரையும் அந்த வாலிபரையும் கூட்டிக் கொண்டு வியாபாரம் செய்வதற்காக சென்றார். இப்படி இருவரும் சேர்ந்து வெளியூருக்கு சென்று வியாபாரம் செய்தனர். வருடங்கள் பல ஆகின. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த வாலிபர் வியாபாரி வெளியூருக்கு செல்ல போகும்போது அவரிடம் கூறினார், வியாபாரியே, எனக்கு வந்து வெளியூர் வெளியூருக்கு நம்ம ரெண்டு பேரும் போய் வியாபாரம் செஞ்சால் அதில் வர லாபத்தில் எனக்கும் நீங்கள் வந்து கூலி தர வேண்டியதாக இருக்குது. அதனால் நான் இங்கேயே உள்ளூர்லேயே இருந்து நான் இங்கே வியாபாரம் செய்கிறேன். அதில் வர லாபத்தில் நான் உங்களுக்கு வாரம் வாரம் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தந்துடுறேன் அந்த லாபத்தில் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வியாபாரிக்கும் இது சரி என்று புரிந்தது. ஆமாம், நம்மளுக்கு லாபமே வரமாட்டேங்குது, நீங்கள் இங்கேயே இருந்து வியாபாரம் செய்யுங்க சொல்லிட்டு அவன் வெளியூருக்கு சென்று விடுகிறார். இப்படி இருக்கும் பொழுது அந்த வாலிபர் வாரம் வாரம் வந் வா அதாவது வாரத்தில் ஒரு முறை அவர் வியாபாரி வீட்டிற்கு வந்து தன்னுடைய வியாபாரத்தில் வரும் பணத்தின் லாபத்தை எடுத்துக்கொண்டு அந்த வியாபாரியின் வீட்டிற்கு வந்து எடுத்து எடுத்துக்கொண்டு வந்து தந்து விடுவார்.
இப்படி வாரம் வாரம் வருபவர் வியாபாரி இல்லாத அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அவரது மனைவி தனியாக இருக்கும்போது தினமும் வர ஆரம்பித்தார். அவர்களிடம் ஆசை வார்த்தை காட்டி நன்றாக பேசியும் அவர்களை அவரை தன் வசப்படுத்தி கொள்ள நினைத்தார். இதை அறிந்த அந்த வியாபாரியின் மனைவி, நாம் வந்து இவரிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், என்ன இது வாரம் வாரம் வருபவர் தினமும் வருகிறார் என்று அவர் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தாங்க. ஆனால் நாளடைவில் அவர் வந்து அவங்களிடம் ஆசை வார்த்தை பேசி ரொம்பவும் கூறியதால், கரைப்பார் கரைத்தால் கல்லும் கூட கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கிணங்க அந்த வியாபாரி மனைவியும் அவர் பேசின அந்த ஆசை வார்த்தையில் மயங்கி அவரிடம் உல்லாசமாக இருவரும் இருந்தனர். இப்படி அறிந்த இப்படி இருக்கும்போது அந்த வியாபாரி ஒரு நாள் இவர்கள் இருவரும் தினமும் உல்லாசமாக அவர்களது வாழ்க்கையில் இருந்தனர். வியாபாரியோ வெளியூரில் இருந்தார். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அந்த வாலிபர் அவருடைய மனைவியிடம் உல்லாசமாக இருந்தார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் வியாபாரி தன் வீட்டிற்கு வந்தார். அவர்கள் இருவரும் உல்லாசமாக இருந்தனர். அப்பொழுது அந்த நேரத்தில் வியாபாரி வந்த கதவை திறந்ததும் வியாபாரியின் மனைவி அவரை பக்கத்து அறையில் அழைத்து கொண்டு போய் உட்கார வைத்துவிட்டு கதவை வந்து திறந்தார். அதற்கப்புறம் வியாபாரியை பார்த்து சாப்பிடுகிறீர்களா என்று கேட்டதும் அவர் சாப்பிட்டு விட்டு எனக்கு ரொம்பவும் சோர்வாக இருக்கின்றது, நான் போய் உறங்குகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு போய் படுத்துறாரு. அப்போ வந்து வியாபாரி திரும்பவும் அவர் வியாபாரத்திற்கு சென்றதும் அந்த வாலிபர் வராரு. அப்போ வந்து எத்தனை நாட்கள் இது போன்று நாம் வந்து உன் புருஷன் கணவனிடம் ஒளிந்து ஒளிந்து வாழ்வது, அதனால் அவரை கொன்று விடு என்று திட்டம் போட்டனர். அந்த மனைவியோ என் மீது ரொம்ப பாசமாக இருக்கும் என் கணவனை, அக்கறையாக இருக்கும் என் கணவனை நான் எப்படி என்னுடைய உல்லாசத்திற்காக நான் அவரை கொல்வது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் இருவரும் உல்லாசமாக இருப்பதற்கு அவர் தடையாக இருக்கிறார் உடனே, அதனால் அவரை நீ கொன்றுதான் ஆக வேண்டும் அப்படின்னு வந்து அந்த வாலிபர் சொன்னதும் அவர் பேச்சை கேட்டு அவருடைய உணவில் மருந்து மருந்து வைத்து அவரை கொன்று விடுகின்றனர். அந்த வீட்டில் உள்ளேயே அவரை புதைத்தும் விடுகின்றனர். உடனே மறுநாள் வந்து அந்த வாலிபர் கேட்குறார், நாம் வந்து இந்த ஊரில் இருக்க முடியாது, இவரை வேறு கொன்று இந்த வீட்டை புதைத்து விட்டோம், நாம் எங்கேயாவது வேறு ஒரு ஊருக்கு சென்று பிழைத்து கொள்வோம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவருடைய பேச்சை கேட்டு அவரது மனைவியும் அதற்கான ஏற்பாடுகள் செய்தனர். உடனே அந்த வாலிபர் கேட்கும்போது, நாம் வந்து வேறு வேறு ஒரு ஊருக்கு செல்வதற்காக அதற்கு பணம், வீடு பார்ப்பதற்கு பணம், அப்புறம் நகைகள் எல்லாவற்றையும் கொண்டு வா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்களும் கொண்டு வந்து வியாபாரி மனைவியும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பொழுது அந்த எல்லா நகையும் பணத்தையும் வாங்கி கொண்டு சென்றவர் மறுபடியும் அந்த பக்கம் வரவே இல்லை. அந்த வியாபாரி வீட்டிற்கு வரவே இல்லை. இவர்களை ஏமாற்றி விட்டு அவன் வேறு ஊருக்கு சென்று விடுகிறான். இதை அறிந்த வியாபாரியின் மனைவி, ஐயோ, இவனுடைய பேச்சு ஆசை வார்த்தையை கேட்டு நான் என் கணவனையே கொன்று விட்டேனே, என் மீது அக்கறையாக அன்பாக இருந்த என் பாசமாக இருந்த என் கணவனை கூட கொன்று விட்டேனே இவனுடைய பேச்சினால் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு அவங்களும் வந்து இறக்க போகிறாங்க. இறந்துடலான்னு முடிவு செய்கிறாங்க. அப்போ வந்து என்னை ஏமாற்றி என்னை ஏமாற்றி விட்ட அந்த வாலிபனை நான் சும்மா ஒருபோதும் விடமாட்டேன், அடுத்த பிற அடுத்த பிறவியிலாவது நான் அவனை பழி வாங்குவேன், அதற்கு கடவுள் நீங்கள் தான் எனக்கு துணையாக நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு இது நான் ஒரு சாபம் இடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா இறந்ததை கேட்ட வியாபாரி மனைவி இறந்ததை கேட்டதும் அந்த வாலிபன் வந்து அந்த ஊருக்கே வரான். அவங்க இறந்ததும் அந்த ஊருக்கே வந்து அவன் வந்து ரொம்பவும் பணக்காரனாக ஆகிடுறான். அந்த ஊரிலேயே பணக்காரனுடைய செல்வந்தருடைய மகளை திருமணம் செய்து அவங்களுக்கு வந்து அழகான, அவங்களுக்கு பேர் சொல்கிற மாதிரி ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அழகான ஆண் குழந்தை. அவனை வந்து சீரும் சிறப்புமாக நன்றாக வளர்க்கிறார்கள். வளர்த்ததும் வளர்ந்ததும் அவன் ரொம்ப பெரிய பையனாகவும் ஆயிடுறான். அவனுக்கு வந்து கல்யாணம் செய்கிறாங்க. அந்த வாலிபனுடைய தங்கையுடைய மகளையே கல்யாணம் அவனுக்கு முறை பொண்ணுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவனையே அந்த பெண்ணையே அவனுக்கு க திருமணம் செய்து வைக்கிறாங்க. இப்படி திருமணம் செய்து வைக்கும்போது ஒரு நாள் அந்த வாலிபருடைய மகன் ரொம்ப படுத்த படுக்கையாகிடுறாரு. உடம்பு சரியில்லாமல் உடம்பு சரியில்லாமல் ஆகினதும் அவருக்கு வந்து எங்கிருந்தெல்லாம் மருத்துவம் செய்ய ஆள் கூட்டிகிட்டு வராங்க. அப்போவும் எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த நோயினும் அது கண்டுபிடிக்கவே முடியும் தெரியல. உடனே என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ எவ்வளவோ கோடி கோடியாக பணம் செலவு பணம் செலவு பண்ணாலும் என்ன நோயினும் கண்டுபிடிக்க முடியல, அவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. தன்னுடைய இறந் தன்னோ தன்கிட்ட இருந்த எல்லா சொத்தையும் விற்றாச்சும் அவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அது முடியலை. உடனே ஒரு நாள் அந்த வாலிபருடைய மகன் இறந்து இறந்து விடுகிறார். மகனும் இறந்துட்டாரு, கடனும் ஆயிடுச்சு, சொத்து எல்லாம் பறி போயிடுச்சு. இதை அறிஞ்ச அந்த வாலிபன் என்ன பண்ணுறாருன்னா, நாமளும் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடலில் போய் விழ போகிறாரு. கடலில் போய் விழுந்ததும் அங்கேயும் அவர் உயிர் விடலை, உயிர் தப்பிச்சு கரை கரை ஒதுங்கிடுறாரு அந்த வாலிபர். உடனே தூக்கு மாட்டிக்க கயிறு எடுக்கிறாரு. அந்த ஒரு மரக்கிளையில அந்த மரமும் வந்து அப்படியே முறிஞ்சு கீழே விழுந்துடுச்சு. அப்பவும் பலன் அளிக்கலை. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, நீ வந்து உடனே ஒரு குரல் கேட்டது, நீ வந்து எப்போ நீ வந்து என்ன முயற்சி எடுத்தாலும் நீ வந்து சாக முடியாது, அது முன் முற்பிறவியில் நீ செய்த கர்மா, ஒரு பெண் பாவத்தின் கர்மா தான் உன்னை இப்போ வந்து துரத்துது. அந்த வியாபாரியே உனக்கு வந்து மகனாக பிறந்தார். அவரே வந்து அவரை நீ எப்படி நீங்கள் இருவரும் சேர்ந்து கொலை செய்தீர்களோ அவரே வந்து உனக்கு மகனாக பிறந்தார். இப்போ அவர் இறந்தே உன் உன்னை வந்து தண்டிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு கடவுள். அப்படி இருக்கும்போது என்னதான் தண்டிக்கிறாரு? அப்போ என்னுடைய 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 தங்கையின் மகள் என்ன செய்தாள், என்ன பாவம் செய்தாள், இந்த சிறு சிறு வயதிலேயே அவள் விதையா விதவையாக வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அந்த விதவையான பெண் வந்து அந்த வியாபாரியோட மனைவி, அந்த வியாபாரியுடைய மனைவி இருந்தாங்கல்ல, இறந்துட்டாங்களே, அவங்க தான் அது அப்படின்னு சொல்கிறார் கடவுள். அதுக்கப்புறம் வந்து அப்படின்னு சொன்னதும் அந்த வியாபாரியுடைய மனைவி தான் உன் மக உன் மகனை திருமணம் செய்தது அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து ஒரு பொண்ணோ பொருளையோ நம்ம வந்து ஏமாற்றிட்டா அந்த ஒருவரை தான் சேரும். யார் ஏமாத்துறாங்களோ அவங்க ஒருவரை தான் சேரும். ஆனால் வந்து அதுவே ஒரு பெண்ணை மட்டும் ஏமாற்றினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்க குடும்பத்தையே பாதிக்கும். ஒரு பெண்ணை யார் ஏமாத்துறாங்களோ அது வந்து அந்த பாவம் வந்து அவங்க அவங்க பிள்ளைகளையும் சேரும். அதுதான் இந்த கதையினுடைய விளக்கம்.
அப்படி சொல்லும்போது யாருமே ஒரு பெண் பாவத்தில் மட்டும் விழவே கூடாது. எந்த ஒரு தவறு செஞ்சாலும் கூட பெண் பாவத்தில் மட்டும் விழவே கூடாது. சும்மாவா சொன்னாங்க பெண் பாவம் பொல்லாததுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்களே, பெண் பாவம் பொல்லாதது அப்படின்னு. அது அந்த கதையினுடைய விளக்கம் தான் இது. இதுவரை இந்த கேட்ட கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, வீடியோவை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நன்றி மக்களே, பாய்.